மதுரையை ஆட்சி செய்த பல்லவ பாண்டிய மன்னனுக்கு ஒரு நாள் மனதில் ஒரு பெரிய சந்தேகம் எழுகிறது. இறந்த பிறகு உண்மையான முக்தியை அடைய மனிதன் என்ன செய்ய வேண்டும் என்ற அந்த கேள்வி அவரை பல நாட்களாகவே கவலைக்குள் ஆழ்த்தியது. அரச அரங்கிலிருந்த அமைச்சர்களிடமும் அறிஞர்களிடமும் வேத பாராயணர்களிடமும் கேட்டுப் பார்த்தார். ஆனால் யாராலும் அந்த கேள்விக்கான சரியான தத்ரூபமான பதிலை வழங்க முடியவில்லை. முக்தியின் அர்த்தம் என்ன? அதனை அடைய வேண்டிய மார்க்கம் என்ன? வேதங்களும் ஆகமங்களும் பலவிதமாக விளக்கினாலும் மன்னனின் மனதை பூர்த்தி செய்யாத பதில்களாகவே இருந்தன. எனவே அவர் நாடு முழுவதும் அறிவிப்பு விடுத்தார். இந்த சந்தேகத்தை தீர்க்கக்கூடியவர் எவராயினும் ராஜாங்கம் தரும் பொற்காசு, பொருட்கள் மற்றும் பட்டத்தையும் பெறுவார்கள் என்ற அறிவிப்பு அகண்ட தமிழகம் முழுவதும் பரவி பலரது காதுகளிலும் விழுந்தது. அந்த அறிவிப்போடு சேர்ந்து ஒரு அதிசயமான விஷயம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடந்து கொண்டிருந்தது. ஆண்டாளின் வளர்ப்புத் தந்தை பக்தி பரவசத்தில் மூழ்கிய பெரியாழ்வாருக்கு அவன் கனவில் பரந்த பவழவண்ணத்திலே பிரகாசிக்கும் பெருமாள் காட்சி தந்து, நீ மதுரைக்குப் புறப்படு, அங்கே பாண்டிய மன்னனின் சந்தேகத்திற்கு நீயே பதில் கூறுவாய், அந்த போட்டியில் நீயே வெற்றி பெறுவாய் என தெய்வீக ஆணை வழங்குகிறார். அந்த கனவைக் கேட்டு எழுந்த பெரியாழ்வார், இது என் கடமை, இது என் பக்தியின் பயன் என்று எண்ணி பெருமாளின் ஆணையை ஏற்று மதுரையை நோக்கி பயணமாகிறார். மதுரையில் அவருக்கு எதிராக பல சமய அறிஞர்கள், பல்வேறு மடங்களின் வாதிகளாகியோர் வரிசையாக நின்றனர். அரங்கு அரங்கில் வாத பிரதிவாதம் அதிரும் விதத்தில் நடந்தது. ஆனால் பெரியாழ்வாரின் வேதம், ஆகமம், பக்தி, ஞானம் ஆகியவை ஒன்றாக இணைந்து உரையாடும்போது எந்த வாதிக்கும் பதில் சொல்ல முடியாமல் போனது. இறுதியில் மன்னரின் சந்தேகத்தை மிகத் தெளிவாகவும் வேத அர்த்தத்துடன் விளக்கிக் கூறிய தருணத்தில் அரங்கமே மிரண்டது. பாண்டிய மன்னன் எழுந்து, இன்றிலிருந்து நீயே உண்மையான பக்தி மார்க்கத்தின் வெளிச்சம் என்று பெருமையுடன் பாராட்டி போட்டியில் வெற்றி பெற்ற பெரியாழ்வாருக்கு பொற்காசுகள், பட்டங்கள், அரச மரியாதைகள் அனைத்தையும் வழங்கினார். அந்த மகத்தான வெற்றியுடன் பெரியாழ்வார் மன்னர் கொடுத்த பட்டத்து யானையில் ஏறி ஸ்ரீவில்லிபுத்தூரை நோக்கி பயணமானார். ஆனால் அங்கே அவரை எதிர்பார்த்து ஒரு அதிசயம் காத்திருந்தது. தனது பக்தன் வெற்றி பெற்ற மகிழ்ச்சியில் வைகுண்டத்திலிருந்தே பெருமாள் கருட வாகனத்தில் இறங்கி வானில் வெளிப்படையாக காட்சி தந்தார். அந்த தெய்வீக காட்சியை பார்த்த தருணத்தில் பெரியாழ்வாரின் கண்கள் கண்ணீரால் நனைந்தன.
கடவுளை நேரில் பார்த்தால் வரம் கேட்க வேண்டும் என பொதுவாக மனிதர்கள் நினைப்பதற்கு மாறாக, Periyazhwar தனக்கென எதையும் வேண்டாமல், என் பெருமாளே, நீ எந்நாளும் எங்களை காக்க வேண்டும் என்று மட்டுமே இறை பரவசத்தில் கூறி இறைவனை வாழ்த்தி உலகம் முழுவதும் பக்தியின் ஒலி ஒலிக்க வைத்த அத்தகைய அற்புதமான திருப்பல்லாண்டை பாடினார். அந்த நிமிஷம் முதலே பெரியாழ்வாரின் பக்தி வரலாறு என்றென்றும் அழியாத ஒளியாக தமிழகத்திலும் வைணவ சமயத்திலும் பொற்குறிப்பாக பதிந்து கொண்டது. கடவுளை நேரில் காணும் பெருங்கொடையைப் பெற்றிருந்தாலும் தனக்கென எதையும் கோராமல் இறைவனை வாழ்த்திய அந்த பக்தியுயர்வுதான் பெரியாழ்வாரின் மகத்துவம் அவரை இன்று வரை பக்தர்கள் நினைவில் நிற்கச் செய்கிறது.